வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சமகாலத்தின் வழியாக இன்றைக்கும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய சமகாலத்திலே நாங்கள் உரையாடப் போகிற மிக முக்கியமான இரண்டு விடயங்கள் காணப்படுகின்றன. ஒன்று, இந்த இஷாரா செவ்வந்தி தொடர்பான விடயம். அடுத்தது, சரத் பொன்சேகா 2009ஆம் ஆண்டு கால பகுதியிலே நடைபெற்ற சம்பவங்கள் தொடர்பாக வெளியிட்டு வருகின்ற கருத்துக்கள், அதன் பின்னே இருக்கக்கூடிய தாற்பரியங்கள் தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் சமகாலத்திலே உரையாடப் போகிறோம். எங்களுக்கு தெரியும், இஷாரா செவ்வந்தி இந்த பெயர் இலங்கையிலே அடிக்கடி உச்சரிக்கப்பட்டு வருகின்ற ஒரு பெயராக மாறியிருக்கிறது. அப்படி இவர் என்னதான் செய்து விட்டார், இந்த நாட்டிலே சில சாதனைகளை நிகழ்த்தி விட்டாரா என்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். ஏனென்றால் இந்த பெயரை நான் பயன்படுத்துகிற போது அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இந்த நாட்டிலே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள், பாதாள உலக குழுக்களோடு செயற்பட்டு வருகின்றவர்கள், அது மட்டுமன்றி இந்த போதைப் பொருள் தொடர்பான நடவடிக்கைகளிலே ஈடுபடுகிறவர்களுக்கு இந்த ஆட்சியில் இருக்கின்ற அரசு என்பது ஒரு சிம்ம சொப்பனமாக மாறியிருக்கிறது. அரசு எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் மக்களாலே பாராட்டப்படுகின்ற அதே நேரத்தில் இந்த குற்ற கும்பல்களுக்கு பயத்தை விளைவிக்கின்ற ஒரு செயற்பாடாக மாறியிருக்கிறது. உண்மையிலே வரவேற்கத்தக்க இந்த ஒரு விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் பேச போகிறோம். ஏனென்றால் எதிர்காலத்தில் இந்த நாட்டிலே மக்கள் வாழுவதும் அவர்களுடைய பொருளாதார வளங்களும் இந்த நாட்டை விட்டு வெளியேறாமல் இந்த நிலத்திலே நிம்மதியாக வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே எல்லோரும் வாழக்கூடிய ஒரு ஒழுங்கான ஒரு சூழலை கட்டமைக்க வேண்டியது அரசனுடைய கடமையாக இருக்கிறது. அந்த விடயத்தை ஆரம்பத்திலேயே பதிவு செய்து கொண்டு அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நான் பின்னாலே இந்த விடயத்துக்கு வருகிறேன். அதற்கு முன்பாக இந்த இஷாரா செவ்வந்தியினுடைய விடயம். கணேமுல்ல சஞ்சீவ கொழும்பு அழுத்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் எங்களுக்கு தெரியும். இந்த வருடத்தினுடைய பிப்ரவரி மாதத்திலே அது இடம்பெற்றிருந்தது. அந்த கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையினுடைய மிக பிரதானமான சூத்திரதாரி என்று சந்தேகிக்கப்படுகின்ற இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோடிவிட்டார் என்கிற ஒரு கருத்து அன்றைக்கு தொடக்கம் இன்றைக்கு வரைக்கும் பேசப்பட்டு வந்திருக்கிறது. அதாவது பிப்ரவரியில இடம்பெற்ற இந்த சம்பவம் இன்றைக்கு அதாவது அக்டோபர் மாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படியானால் கிட்டத்தட்ட 8 மாதங்கள் இஷாரா செவ்வந்தி போலீசாருடைய கண்களிலே மண்ணை தூவி விட்டு செயற்படுவதான ஒரு நிலையில் தான் இருந்து வந்திருக்கிறார். ஆனால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறார், என்ன நடந்தது, இந்த விடயங்களைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இஷாரா செவ்வந்தி அதாவது நேபாளத்திலே வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் மா அதிபர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். முக்கியமாக அவரை மேற்கோள் காட்டி வெளிவந்திருக்கின்ற செய்திகளில் இஷாரா செவ்வந்தியும் அவரோடு சேர்ந்து 5 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களைச் சேர்ந்த நபர்களுமாக மொத்தமாக 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களாம்.
நேபாளத்தினுடைய காட்மண்டுவிலே இருந்து சுமார் 18 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே இருந்துதான் விசேடமான ஒரு சுற்றி வளைப்பு இடம்பெற்றிருக்கிறது. அங்கிருந்துதான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப யார் யார் இந்த நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு தெரியும், CID, அதாவது குற்ற புலனாய்வு திணைக்களத்தினுடைய அதிகாரிகள், மேல் மாகாணத்தினுடைய அந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற இந்த விசாரணைகளை மேற்கொள்ளுகின்ற போலீசார், அது மட்டுமன்றி நேபாளத்தினுடைய பாதுகாப்பு அதிகாரிகளும் இணைந்துதான் இந்த விசேடமான சோதனை நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டிருக்கிறார்களாம். அந்த நடவடிக்கைகளைத்தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும் அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான அந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்கிற அந்த விடயத்தையும் அறிய முடிகிறது. போலீஸ்மா அதிபரை மேற்கோள் காட்டி இந்த விடயங்களை நாங்கள் உரையாடிக்கொள்ள முடிகிறது. சரி, இவர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்படுகிற போது இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த குற்ற கும்பல்களோடு தொடர்படுகின்ற இன்னும் பல நபர்கள் வெளிப்படுத்தப்படலாம் என்கிற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த நாட்டிலே பல்வேறு குற்றச் செயல்களோடு தொடர்படுகின்ற பலர் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். கணேமுல்ல சஞ்சீவனுடைய அந்த கொலையோடு இந்த குற்ற கும்பல்கள் தொடர்பான அவதானிப்பு என்பது மக்களிடத்தில் அதிகமாக அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் மக்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக விழிப்போடு அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மக்களுக்கும் துன்பங்களை விளைவிக்கக்கூடிய பல்வேறு செயற்பாடுகளில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள். கொலை, கடத்தல், அது மட்டுமன்றி இந்த போதைப் பொருள் நடவடிக்கைகளில் ஈடுபடுகிற கும்பல்களாகவும் இவர்கள் காணப்படுகிறார்கள். இப்படி இருக்க இப்படியான கும்பல்கள் கைது செய்யப்படுகிற போது அதை இந்த நாட்டிற்கு பாதுகாப்பு தரக்கூடிய விடயங்களாகத்தான் இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இடமில்லை. இந்த பின்னணியிலே இஷாரா செவ்வந்தி மட்டுமல்ல, எங்களுக்கு தெரியும் இன்னும் பலரும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தோனேஷியாவில் இருந்து கெஹல் பத்ர பத்னி உட்பட்ட குழுவினரும் இந்த நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பிரகாரம் பல அரசியல் தலைவர்கள், முன்னாள் அரசியல் தலைவர்கள் பலரும், இந்நாள் அரசியலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பலருடைய பெயர்கள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இவர்கள் தொடர்பான விசாரணைகளும் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன என்கிற அந்த விடயத்தையும் நாங்கள் அறிகிறோம். இது மட்டுமல்ல, எங்களுக்கு தெரியும் இந்த தெற்கிலே இந்த ஐஸ் போதைப் பொருள் தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகள் வந்து காலத்துக்கு காலம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அது மட்டுமின்றி மன்னம்பரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் மஹிந்த ராஜபக்சவோடு தொடர்புகளை கொண்டிருந்த ஒருவர், அதாவது ராஜபக்சர்களோடு தொடர்புகளை கொண்டிருந்த ஒருவர் என்கிற ஒரு நிலைப்பாடு வந்து வெளிப்படையாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் உத்தியோகபூர்வமான ஆதாரங்கள் வெளிப்படுத்தப்படுகின்ற வரையிலே சாட்சிகளை, அதாவது தண்டனைகளுக்கு உட்படுத்துகின்ற அந்த முயற்சிகளில் வந்து ஈடுபட முடியாது அல்லது தண்டனைகளை வழங்க முடியாது என்பதை அரசு தரப்பு வந்து தெளிவாக அறிவித்திருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியடைந்த நடவடிக்கைகளின் பிரகாரம் இவர்கள் எல்லோருமே சாட்சி கூண்டுக்குள்ளே நிற்க வேண்டியவர்களாக மாறுவார்கள் என்கிற அந்த எதிர்பார்ப்பு வந்து மக்களிடத்திலே இருக்கிறது. முன்னதாக அதாவது விமல் ரத்நாயக்க வந்து ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த அரசு வந்து ஆட்சிக்கு வந்து சுமார் ஒரு வருடம் தான் கடந்திருக்கிறது. ஆனால் ஒரு 2 வருடங்கள் கடக்கிற போது இந்த நாட்டிலே குற்றச்செயல்களில் யார் யார் ஈடுபட்டிருந்தார்களோ அவர்கள் எல்லோருமே நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்படுவார்கள் என்கிற ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஆகவே மக்களும் இந்த விடயத்தை எதிர்பார்ப்போடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த நாட்டிலே நாளுக்கு நாள் போதைப் பொருள் சம்பந்தமான அந்த விடயங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்லுகின்றன. பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறார்கள், அதாவது இளைஞர்கள் போதைப் பொருள் விநியோகத்திலே ஈடுபடுகிறார்கள். அந்த அளவிற்கு இந்த சமூகத்திலே போதைக்கான ஒரு கேள்வியை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளிலே இப்படியானவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விடயம்.
கெகல்பத்ர பத்மையினுடைய வாக்குமூலத்தினுடைய அடிப்படையில் தான் செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடைபெற்றிருக்குது. செவ்வந்தி எங்க எங்க என்று சொல்லி எல்லாரும் தேடிக்கொண்டிருக்கீங்கள, GanemullaSanjeewa படுகொலை செய்யப்பட்ட பிறகு 4 நாட்கள் நாட்டில் செவ்வந்தி இருந்திருக்கிறார். இலங்கையில 4 நாள் சரியா தங்கி இருந்திருக்கிறார். அதாவது மித்தனிய பகுதியில தங்கி இருந்து அங்க இருந்து வடக்கு நோக்கி பயணப்பட்டு யாழ்ப்பாணத்துல செவ்வந்தி தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். இப்ப யாழ்ப்பாணத்துல இவருக்கு யார் உதவினன்னு சொல்லி பார்த்தா JK பாய் என்ற ஒரு நபர் தான் உதவி செய்திருக்கிறார். அவர் தற்பொழுது போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்தது வந்து இந்த JK பாய் இவர் மூலமாகத்தான் கெகல்பத்ர பத்மே செவ்வந்திக்கு பண உதவி செய்த அந்த தகவல்களையும் எங்களால் அறிய முடிகின்றது. அடுத்தது வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து இந்தியாவுக்கு போய் இந்தியாவில இருந்து தான் நேபாளத்துக்கு போயிருக்கணும். இன்னும் ஒரு விடயத்தையும் கெகல்பத்ர பத்மே வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார் தன்னுடைய வாக்கு மூலத்துல. நேபாளத்துல செவ்வந்திய மாதிரி இன்னும் ஒரு நபரை நேபாளத்துல தங்க வச்சுட்டு அங்க இருந்து செவ்வந்தியை இன்னும் ஒரு நாட்டுக்கு கடத்துறதான ஒரு திட்டம் தான் அவர்கள்ட்ட இருந்திருக்குது. ஆனாலும் இந்த திட்டம் வந்து முறியடிக்கப்பட்டு தற்பொழுது இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற விடயம் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. சரி, இன்னும் நிறைய தகவல்கள் வெளிப்படுத்தப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்தும் இந்த விடயங்களை பற்றி பேசுவதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம்.
இது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு விடயம் அதிகமாக பேசப்படுகிற விடயமாக மாறியிருக்கிறது. சரத் பொன்சேகா, அதாவது முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, இவர் அடிக்கடி வெளியிடுகின்ற கருத்துக்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்களாக மாறியிருக்கின்றன. அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். முன்னதாக 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே வெள்ளை கொடியோடு சரணடைந்தவர்களை சுட்டுக் கொன்ற ஒரு சம்பவம் தொடர்பாக அவர் கருத்துக்களை வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு வெளியிட்டிருந்தார். இதன் பிரகாரம் அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டிருந்தார். பின்னதாக ராஜபக்சர்களுக்கு எதிரியாக சரத் பொன்சேகா மாறியிருந்தார். யார் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே யுத்தம் முடிவிட்டதாக சொல்லப்பட்ட அந்த காலப்பகுதியிலே தோளோடு தோள் நின்று இந்த யுத்தத்தை வழிநடத்தி சென்றாரோ அவர் பின்னாட்களிலே ராஜபக்சர்களுக்கு எதிரியாக மாற்றப்பட்டார். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது, இவர் வெளியிட்ட கருத்து. இப்படி இருக்க பின்னாளிலே இந்த அரசியலுக்கு ஒரு அரசியல் பிரவேசத்தினை மேற்கொண்ட சரத் பொன்சேகா தற்பொழுது பல்வேறு கருத்துக்களை மாறி மாறி வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவருடைய கருத்து வெளிப்பாடு என்பது ராஜபக்சர்களை பழிவாங்குகின்ற அல்லது அவர்கள் மீது கொண்டிருக்கின்ற விரோதத்தின் காரணமாக வெளிப்படுத்தப்படுகிற கருத்துக்கள் போன்று தெரிந்தாலும் அந்த கருத்துக்களின் மூலமாக பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். தெற்கிலே இது சர்ச்சையாக மாறி இருக்கிறது. அவர் சொன்ன விஷயம் இதுதான். அதாவது விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரனை தான் ஒரு நன்றி உணர்வோடு அல்லது ஒரு மதிப்போடு பார்க்கின்ற ஒரு நிலைமையிலே தான் இருக்கிறேன் என்கிற ஒரு கருத்தை வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார். என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், அந்த தலைவர் தன்னுடைய மக்களுக்காக இறுதி வரைக்கும் களத்திலே நின்று போராடி இறந்தவர் என்கிற ஒரு கருத்தை வந்து அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இராணுவ ரீதியாக அவர் மீது தனக்கு ஒரு மரியாதை என்றைக்கும் இருக்கிறது என்கிற ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் மீளவும் அவர் சர்ச்சையான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். 2009ஆம் ஆண்டு கால பகுதியிலே வெள்ளை கொடியோடு சரணடைந்தார்கள். அது போராளிகள் சரணடைந்தார்கள், தலைவர்கள் சரணடைந்தார்கள், பொதுமக்கள் சரணடைந்தார்கள். அவ்வாறு சரணடைந்தவர்களை சுட்டுக் கொல்லுமாறு தங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்று சொல்லியும், அதன் பிரகாரம் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லியும் அந்த கருத்தை வந்து மீளவும் முன்வைத்திருக்கிறார். அதே நேரத்திலே அவ்வாறு சுட்டுக் கொல்லுமாறு உத்தரவு பிறப்பித்த அந்த குரல் பதிவு இன்றைக்கும் தன்னிடம் இருக்கிறது, அது ஒரு ஆவணமாக ஒரு எவிடன்ஸாக இருக்கிறது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த கருத்துக்கள் வந்து சர்ச்சைகளை ஏற்படுத்த இருக்கின்றன. ஏனென்றால் இன்றைக்கு நாட்டிலே இந்த யுத்த குற்றம் தொடர்பான கருத்துக்கள் வந்து அதிகமாக பேசப்படுகின்றது. தமிழ் மக்கள் தங்களுக்கான நீதியை வேண்டி நிற்கிற ஒரு நிலைமை வந்து இன்றைக்கும் இருந்து வருகிறது. இப்படி இருக்கிற போது ஒரு முன்னாள் இராணுவ தளபதியினுடைய வாயால் வெளிப்படுத்தப்படுகின்ற இந்த கருத்துக்களுக்கு ஒரு அந்த பெருமதி இருக்கிறது. ஆகவே அந்த பெருமதி தெற்கினுடைய அரசியலை கொஞ்சம் அசைத்து பார்க்கின்ற ஒரு நிலைமைக்கு சென்றிருக்கிறது. இதே நேரத்திலே இந்த விடயம் தொடர்பாக நாமல் ராஜபக்ஷ வந்து ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். எப்பொழுதும் அவர்கள் தங்களுக்கு ஒரு கருத்தை முன்வைப்பதும் எதிர்கருத்தை முன்வைப்பதுமாக இருப்பது என்பது வழமை. ஆனால் அரசியல் என்கிற இந்த சதுரங்கத்திலே ஒரு காலத்திலே நண்பர்களாக இருந்தவர்கள் இன்னும் ஒரு காலத்திலே எதிரிகளாகவும், பிறிதொரு காலத்திலே அவர்கள் மீள நண்பர்களாகவும் மாறக்கூடிய அந்த நிலைமைகள் வந்து எழும். இதிலே மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. இருந்தாலும் தற்பொழுது அவர் குறிப்பிட்டிருக்க, அதாவது சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கின்ற இந்த குரல் பதிவு தொடர்பான கருத்துக்கு எதிர்கருத்தை வெளியிட்டிருக்கின்ற நாமல் ராஜபக்ஷ என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், எப்பொழுதும் சரத் பொன்சேகா இப்படியான விஷயங்களை தான் நடுக சொல்லுவார். அப்படி அவர் சொல்றது இருக்கட்டும், ஆனா அவர்கிட்ட அப்படி ஆதாரம் இருந்தது என்று சொல்லி சொன்னால் அந்த ஆதாரத்தை அவர் வெளியிடட்டும். அப்படி வெளியிடக்க நாங்கள் அதை பற்றி பார்த்துக் கொள்ளுகிறோம் என்கிற ஒரு அடிப்படையில வந்து நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய கருத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார். இந்த கருத்துக்கள் ஒரு புறம் இருக்க, நான் ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை சொல்லி இருந்தேன். இந்த கருத்துக்கள் வெறுமனவே கருத்துக்களாக எடுத்துக்கொண்டு செல்லப்படாமல் இவற்றிலே இருந்து எங்கள், அதாவது தமிழ் மக்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சில விடயங்கள் இருக்கின்றன. மிக முக்கியமாக சரத் பொன்சேகா வந்து யார் என்றால் முன்னாள் இராணுவ தளபதி, இறுதி யுத்த கால பகுதியிலே யுத்தத்தை வழிநடத்திய ஒரு தளபதி. அவர் குறிப்பிடுகின்ற கருத்துக்கள் ஒரு ஆதாரமாக அல்லது ஆதாரங்களாக எடுத்துக்கொள்ளக்கூடிய கருத்துக்களாக காணப்படுகின்றன. இந்த பின்னணியிலே சரத் பொன்சேகா குறிப்பிட்ட இந்த வெள்ளை கொடியோடு சரணடைந்த மக்களை சுட்டுக் கொன்றது என்கிற, அதாவது சுட்டுக் கொன்றோம் என்கிற அந்த கருத்து ஒரு யுத்த சாட்சியமாக, யுத்த குற்றத்தினுடைய சாட்சியமாக பதிவு செய்யக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ஆகவே இந்த கருத்தை தமிழ் மக்கள் சார்ந்து இயங்குகின்ற பிரதிநிதிகளோ சரி அல்லது அமைப்புகளோ சரி இவற்றை எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி இதை எப்படி கொண்டு செல்லலாம் என்கிற ஒரு அடிப்படையிலும் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிடுகிறார்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்ற அவதானிகளாகவே இந்த விடயம் தொடர்பாகத்தான் இந்த இடத்திலே பேச வேண்டும் என்று என்னுடைய ஒரு விருப்பமாகவும் இருந்தது. என்று சொல்லி சொன்னால், சந்தர்ப்பங்கள் எங்கெங்கு ஒரு துரும்பு கிடைக்கிறதோ அந்த துரும்புகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய விடயங்களை ஆற்றுவதற்கான சேகரங்களாக அவற்றை ஆக்கிக் கொள்ள வேண்டியது மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கின்ற ஒவ்வொருவருடைய கருத்தாகவும் இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். இந்த நாட்டில மக்கள் ஒரு சுபீட்சமான வாழ்க்கையை வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த போதை, லஞ்சம் இவையற்ற ஒரு சூழல் உருவாக வேண்டும் என்று சொல்லி, அதே போன்று இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் காலங்காலமாக அனுபவித்து வருகின்ற இன்னல்களுக்கும் துயரங்களுக்கும் ஒரு தீர்வு கிட்ட வேண்டும் என்பதும் மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது, அவாவாகவும் இருக்கிறது. ஆகவே அந்த விடயம் தொடர்பாகவும் கரிசனை கொள்ள வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் இந்த ஒரு பதிவின் ஊடாக முன்வைக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அண்மையிலே மலையக மக்களுக்கு அந்த காணி உறுதி பத்திரங்களை வழங்குகின்ற அந்த நிகழ்விலே அவர் பல்வேறு விடயங்களை பற்றி குறிப்பிட்டிருந்தார். மலையக சமூகம் இந்த மண்ணுக்கு ஆற்றியிருக்கின்ற சேவைகள் தொடர்பாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்படியெல்லாம் குறிப்பிடுகிற போது இன்னும் ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிடுகிறார். முன்னர் அவர் குறிப்பிட்டிருந்தார், இந்த நாட்டிலே அதாவது இன மத பேதமற்ற பொருளாதார ரீதியாக இந்த நாட்டை கட்டி எழுப்புகின்ற எல்லா மக்களும் சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்குவதுதான் என்னுடைய மிக பிரதானமான நோக்கம், அதுதான் என்னுடைய விருப்பம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே ஜனாதிபதியினுடைய அந்த சிந்தனையும் அந்த கருத்தும் உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். ஆகவே மக்களும் விருப்பத்தோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஒரு நாட்டினுடைய தலைவர் எதை செய்ய வேண்டும், இந்த நாட்டிலே வாழுகிற எல்லா மக்களையும் ஒரு நிலையிலே பார்க்க வேண்டும். அது சிங்கள, தமிழ், முஸ்லீம் என்கிற எந்த வேறுபாடுமின்றி வித்தியாசங்களின்றி அவர்களை ஒரு சீராக கொண்டு செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் ஜனாதிபதிக்கு இருக்கிறது, மக்கள் தலைவர்களுக்கு இருக்கிறது. அதை இந்த ஜனாதிபதி ஆற்றுவார் என்கிற அந்த நம்பிக்கையோடு மக்கள் காத்திருக்கிறார்கள். நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க போகிறோம். இது போன்று உரையாடப்பட வேண்டிய விடயங்களை அழைத்து வருவதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். சந்திக்கலாம் மற்றும் ஒரு சமகாலத்தோடு.